படித்தவர்களாக இருக்கட்டும், படிக்காதவர்களாக இருக்கட்டும், வேலை செய்பவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோரும் அடிமைகளாகிவிட்டார்கள் மூன்று விஷயங்களுக்கு. ஒன்று மது, இரண்டாவது மாது, மூன்றாவது போதை. ஏனென்றால் எல்லாவற்றிலுமே வியாபாரம் இருக்கிறது, பணம் கிடைக்கிறது. போதை தற்பொழுது பரவலாக பள்ளிக்கூடத்தில் படிப்பவர்களுக்கே கிடைக்கிறது, வேலைக்கு போகிறவர்களுக்கு, நடிகர்களுக்கு கிடைக்கிறது. அவர்களெல்லாம் தற்பொழுது வெளிச்சத்திற்கு வந்துவிட்டார்கள். இன்றளவும் மதுக்கடைகள் இருக்கிறது. குடி குடியை கெடுக்கும் என்று சொன்னாலும் அதை யாரும் கேட்பதில்லை. ஏதாவது ஒரு காரணம் சொல்வார்கள். எனக்கு உடல் வலிக்கிறது, தூக்கம் வரவில்லை, அசதி, இது தேவைப்படுகிறது என்று. அதுபோல சிகரெட், பலர் இன்றளவும் சிகரெட் புகைக்கிறார்கள். டொபாக்கோ, பீடி, சுருட்டு, சுருட்டு குறைந்து விட்டது. பீடி, சிகரெட் இன்றளவும் இருக்கிறது. எலக்ட்ரானிக் சிகரெட் வந்து விட்டது. அதுக்கு அவர்கள் அந்த பழக்கத்திற்கு அடிமையாகி விட்டார்கள். அதிலிருந்து அவர்களால் வெளிவர முடியவில்லை. இப்பொழுது போதை, பலவிதமான போதை மாத்திரைகள் வந்துவிட்டன. அவற்றை உட்கொள்கிறார்கள். மயக்கம் தெளிவாகத்தான் தெரியும், நடப்பார்கள், போவார்கள். ஆனால் ஒரு போதை ஆசையாக இருப்பார்கள். பேச்சு குழறும், நிதானம் இருக்காது. இப்படித்தான் இன்று உலகத்திலே பெரும்பாலும் இந்தியாவிலே கஞ்சா, அது ஒரு செடி, ஒரு பாப்பி பிளான்ட் என்று சொல்வார்கள். அதை கொண்டு வந்து அதிலிருந்து தயாரிக்கிறார்கள். அபின், பிரவுன் சுகர் என பலவிதமான போதை மாத்திரைகள் வந்துவிட்டன. பெத்தடின் ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கிறது, போதை வரும். இன்னும் இது போல பல விஷயங்கள் மக்களுக்கு எளிதாக கிடைக்கிறது. 1 கிராம் வாங்க வேண்டுமென்றால் 1000 ரூபாய். நைஜீரியா நாட்டிலிருந்து இங்கே வந்து விற்பனை செய்கிறார்கள். அங்கிருந்து அவ்வளோ எளிதாக அங்கிருந்து கிடைக்கிறது. தமிழ்நாட்டில் கிடைக்கிறது, இந்தியாவில் கிடைக்கிறது, பல நாடுகளில் கிடைக்கிறது. ஆனால் இந்த அரபு நாடுகளில் கிடையாது. கடுமையான தண்டனை. மற்ற நாடுகளில் கிடைக்கிறது, பயன்படுத்துகிறார்கள். எனவே இந்த மது, மாது, போதை இவற்றிலிருந்து விலகி வாழ்வது மிக மிக நல்லது. உடல் நலம் கெடும், பணம் குறைந்து போகும். போதை ஆசாமி என்று சொல்வார்கள். அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மது வேண்டாம், மாதும் வேண்டாம், போதையும் வேண்டாம். ஒரு நிறைவான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கையை வாழுங்கள். சிரித்து பேசுங்கள், நண்பர்களுடன் பழகிப்போங்கள், நடந்து செல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். எது தேவையற்றதோ அதை நாடாதீர்கள். எது தேவையோ அதை பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். உடல் நலம், மனநலம் இரண்டையும் நீங்கள் பாதுகாத்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், அமைதியுடன் நீங்கள் வாழ்க்கையை நடத்துவீர்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.